பொறுத்துக் கொள்ளுங்கள் என சொல்ல ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு என்பார்கள். அன்னவர் சொன்ன வார்த்தை சிறமேற்கொள்ளாமல் அன்னவல்லை நான் கரம் பற்றி இழுக்க சிவபக்தியிலே இருக்கும் என் அருமை மனைவி கடூரமான கோபம் பிறந்து மாது மின்னலொளியால் என்னை இதோ இருக்கும் இந்த தூணிலே பிடித்து தள்ளிவிட்டால் கண்ணா, வீராதி வீரராலும் வில்லாதி வீரராலும் ஜெயிக்க முடியாத இந்த விஜயனை காழமுறச் செய்தார் கண்ணா. குருதி என சொல்லக்கூடிய உதிரத்தை பெருக்கெடுக்க செய்தாள். மாவீரனாக விளங்கும் இந்த அர்ஜுனனை கேவலம் ஒரு பெண்பால் இப்படி செய்துவிட்டால் திருமாலே, 32 லட்சணம் படைத்தவன் இந்த பார்த்தீவன் அர்ஜுனன் உலகத்தோர் சொல்வார்கள். ஆனால் இந்த பார்த்தனுக்கே இந்நிலை வர வேண்டுமா திருமாலே? என்னுடைய 32 லட்சணத்திலே ஓரங்கத்தை வாழ்வடச் செய்துவிட்டால் மாது மின்னலுளியால். கண்ணா, என்னை இவ்வாறு செய்தவளை நான் என் மனைவி என்று ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்னவரோ இந்த மேக உலகத்திலே கணவனை வருத்த காரிகையாக வாழா வெட்டியாக, கணவனை வருத்த காரிகை வாழா வெட்டியாக நிற்கிறார் மின்னலொளியால் என்று இந்த உலகத்தோர் அன்னவளை தூற்ற வேண்டும் திருமாலே. நான் மறுமுறை என் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் 32 லட்சணம் உன்னுடைய கிருபையால் என்றைய தினத்தில் வருகிறதோ அன்றல்லவா மின்னலொளியாலை என் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன் கண்ணா. இது உன் மீது சத்தியம் செய்து செல்லுகிறேன் பரம்தாமா. இது முதற்கொண்டு அவளை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் கண்ணா. வருகிறேன் திருமாலே.
சுவாமி சுவாமி சுவாமி, தாயத்தை ஏற்ற வேண்டும் சுவாமி. சுவாமி சற்று பொறுங்க, பூஜை முடியட்டும் சுவாமி. உடைய இஷ்டத்துக்கு இணங்குகிறேன் என்று நான் தெரிவிக்க விரகதாபத்தினால் ஓடி வந்து என்னை கட்டிப்பிடிக்க எனக்கு கோபம் பிறக்கு, நான் உன்னை பிடித்து தள்ள. 32 லட்சத்தில் 1 லட்சம் பைதடைத்து குருதி என்று சொல்லக்கூடிய உதிரமானது தாரை தாரையாக வருகிறது சுவாமி. தாயத்துக்கு கட்டுப்பட வேணும் சுவாமி.
அலைகடலே வந்து அடித்தாலும் அசையாத ஆலயம் போன்ற என் உள்ளத்தை ஆவேசம் கொண்டு புறக்கணிக்க செய்தாய். மனைவிக்காக வாழும் வாடாத என்னுடைய நெஞ்சத்தை புண்பட செய்து விட்டாய் சண்டாளி.
ஏண்டவன் உயிர் போகுது கம்மி.
மனைவி என்று ஓடோடி வந்த என் இடத்திலே நீயோ தகாத முறையிலே தூணிலே பிடித்து தள்ளி என்னை காலமுறை செய்து விட்டாய். உயிரை உறிஞ்சும் உளுத்தியிடம் வேண்டுகோள் என்ன? தன் மகனையே தேர்காலிலிட்டு கொல்ல துணிந்தானே மனுநீதி சோழன். தான் மகன் செய்த தவறென்று தன்னுடைய பிள்ளையே தேர்காலிட்டு மடியச் செய்தானே மனுநீதி சோழன், அவன் பிறந்த புண்ணிய பூமியில் பிறந்தவன் தான் இந்த பார்த்தன்.
சுவாமி,
கேவலம் உன்னை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்ன எழுதி எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள் சுவாமி. ஆயிரம் இருந்தாலும் காலத்தை தேற்ற வேண்டும். மனைவி என்று என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சுவாமி.
சாட்! எப்பொழுது என்னை பிடித்து தள்ளினாய் அப்பொழுதே உன்னுடைய கணவன் மாண்டு விட்டான் என கருதி வானத்தை விட கரும் கூந்தலாக திகை உன் கூந்தலிலே சூடியிருக்கும் கொத்துமலர் தானேதற்கு, நெற்றியிலே திலகமட்டிருக்கிறாய் அதுதான் எதற்கு, கழுத்திலே நான் சூடிய மாங்கல்யம் இருக்கிறது அது எதற்காக, கணவன் இருக்கிறார் என்று அறிய வேண்டும் என்பதற்காக கரத்திலே கங்கான வளையல் இட்டிருக்கிறாய் அது தான் எதற்கு, பதி இருக்கிறார் என்று பல பேர் அறிய வேண்டும் என்பதற்காக பாத விரலில் மெட்டி அணிந்திருக்கிறார் அது தான் எதற்கு.
சுவாமி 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 ஜெய் சுவாமி சுவாமி சுவாமி
பெண்ணே, வெள்ளை சேலை உடுத்தி விபூதியை அணிந்து வாழா வெட்டியாக நிற்க வேண்டும். இதுவே கணவனை வெறுத்த காரியாக உனக்கு விளங்கும் பாவமாகட்டும், உனக்கு இருக்கும் இந்த சாபமாகட்டும்.
சுவாமி, என்னை வெறுத்து செல்ல வேணாம் சுவாமி.
சண்டாளி.
தந்தை தெரிவித்தாரே 48 நாள் சிவபூஜை செய்து முடிக்க வேண்டும் என்று. தந்தை வார்த்தை கேட்டேன், மதிமோசம் போய்விட்டேன். நீ வந்த கணவரை பிடித்தள்ளி விட்டேன். அங்கத்தில் பங்கம் பட்டு விட்டது. நெற்றியில் குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் தாரை தாரையாக வருகிறது. அடி பாவி மின்னல் ஒளி, பிணி ஒரு பெண்ணா பேயா நீ? கணவர் வருவாரா என்று காத்திருக்கக்கூடிய நான் இன்று மதிமயங்கி விட்டேனே. ஆண்டவா, இதுவும் சோதனையா? என்ன செய்வேன் அம்மா அம்மா, நான் என் துயரம் கேளுங்கடி. என்ன செய்வேன் அம்மா அம்மா, நான் என் துயரம் கேளுங்கடி. தந்தை மேகராஜனாலே, தந்தை மேகராஜனாலே, தையலோ நான் மோசம் போனேன். என்ன செய்வேன்? அடி பாவி மின்னலொளி, கணவர் என்று பாராமல் என்னை இப்படி தள்ளிவிட்டாயே. உனக்கு பொட்டதற்கு, பூவதற்கு, வாசனைதற்கு, வாடையதற்கு, கோவிலதற்கு, குலமதற்கு முத்தீர்த்தம் தானே இருக்கென்று மேகலோகத்திலே வாழ வெட்டியாக வெள்ளை சேலை உடுத்தி இந்த உலகத்திலே ஆட்சி அளிக்க வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்துக்கிறாரே ஆண்டவா. எப்பொழுது வருவாரோடி என் கணவர் வாழ்வி ஜெயல். எப்பொழுது வருவாரோடி என் கணவர் வாழ்வி ஜெயல். தப்பாமல் பூஜையினால், தப்பாமல் பூஜையினால் தனஞ்சயரை பறி கொடுத்தேனே. என்ன செய்வேன் ஆண்டவா? இரவிலும் பகலிலும் கண்ணா மணிவண்ணா வைகுந்த வாசா தாண்டவா நதர்ஷகா பக்தவதாரா பரமதயாளா என்று உன்னையே துதித்துக் கொண்டிருக்கிறோமே. நான் பிடித்த தள்ளிய காரணத்தாலே என்னுடைய கணவருக்கு அங்கத்தில் பங்கம் வந்துவிட்டது. நெற்றியில் குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் தாரை தாரையாக வருகிறது. காயத்தை தேற்ற வேண்டும். கணவன் மனைவி என்று எங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்க வேண்டுமே ஆண்டவா. என்னுடைய கணவர் பட்ட காயத்தில் எங்கு கட்டளை வாரோ பாவும். பெண்ணாக பிறந்தவள் நான் பிடித்தள்ளிவிட்டேனே, வந்த கணவரை நான் பிடித்தள்ளிவிட்டேனே, எனக்கு என்ன பாவம் வருமோ ஆண்டவா? என் கணவரை சேர்த்து வைக்க வேண்டுமே கண்ணா, கண்ணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
மாதா பிதா குரு தானே மயிலேர் அரோகர சீமானே.
ஆதாரமான முருகோனே, ஆதாரமான முருகோனே, அடியார் துயரகற்றும் தேனே. ஆதாரமான முருகோனே, அடியார் துயரகற்றும் தேனே. மாலேறு மரல் குகன் தனியே, மறையோன் தனையளித்த மணியே. கோடான கோடி காவடியே, கோடான கோடி காவடியே, கொண்டோடி வரும் உன் சந்நிதியே. கோடான கோடி காவடியே, கொண்டோடி வரும் உன் சந்நிதியே. கற்பூர தீப அலங்காரம் கண்டால் பல வினைகள் தீரா. பொற்பாத சேவையை தாரும், பொற்பாத சேவையை தாரும், போற்றி பணிந்தேன் நேரம். பொற்பாத சேவையை தாரும், போற்றி பணிந்தேன்.